இரவு நேரங்களில் அதிகமாக முழிச்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு அல்லது வந்துட்டு இரவு நேரங்களில் சரியான முறைக்கு தூங்காத நபர்களுக்காக வேண்டிதான் இந்த வீடியோ பதிவு. ஏன்னு சொன்னால், இப்படி நாங்கள் இரவு நேரங்கள் அதிகமாக முழித்து கொண்டிருக்கிறதால, சரியான முறையில் தூங்காமல் இருக்கிறதால வந்துட்டு ஃப்யூச்சரில் எங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் சம்மந்தமாக என்ன செய்யலாம் சொன்னால் இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்கலாம். ஆரம்பத்தில் இவங்களுக்கு வந்துட்டு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படுத்தாது. காலம் செல்ல செல்ல பார்ப்பீங்களாக இருந்தால் இவங்களுக்கு சுகாதாரம் சம்பந்தப்பட்ட உடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் ஒவ்வொன்றாக என்ன செய்யும் சொன்னால் காட்ட ஆரம்பிக்கும். எங்களோட ஸ்கின்ல வந்துட்டு சில சேஞ்சஸை கொண்டு வரும். அதிலும் பெரும்பாலும் ஃபேஸில் வந்துட்டு பார்ப்பீங்களா இருந்தால் கண்ணு கீழே கருவளையம் தோன்றது, மூஞ்சி வந்துட்டு ஊதின மாதிரி இப்படியான சில தோற்றங்களை என்ன செய்யும் சொன்னால் இது காட்ட தொடங்கும். எங்களோட மைண்டானது என்ன செய்யும் சொன்னால் டிஸ்டர்பாக காணப்படும். ஸோ இவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து ஒரு விஷயங்களை கண்டினியூவாக செஞ்சு கொண்டு போகிறதில்ல, அல்லது வந்து அடிக்கடி தடுமாற்றம் போன்ற விஷயங்கள், இப்படியான விஷயங்கள் ஆனது என்ன செய்யும் சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக எழ ஆரம்பிக்கும். ஏன்னு சொன்னால் எங்களோட மைண்ட் வந்துட்டு கிளியராக இருந்தால் தான் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் எந்த ஒரு வேலையும் இலகுவாக செய்யலாம். ஸோ இந்த டீப் ஸ்லீப் இல்லாதவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை தான் இந்த மைண்ட் டிஸ்டர்ப். ஸோ இந்த மைண்ட் டிஸ்டர்பால் தான் இப்படியான விஷயங்களானது என்ன செய்யும் சொன்னால் காட்ட ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ் போன்ற விஷயங்களும் என்ன செய்யும் சொன்னால் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எழ ஆரம்பிக்கும். ஹோமோன் இம்பேலன்ஸ் ஆனது என்ன செய்யும் சொன்னால் எழ ஆரம்பிக்கும். இப்படி ஹோமோன் இம்பேலன்ஸ் ஏற்படுறதால சர்க்கரை நோய் போன்ற விஷயங்களானது என்ன செய்யும் சொன்னால் குயிக்காக வந்து என்ன செய்யும் சொன்னால் எழ ஆரம்பிக்கும். ஹோமோன் இம்பேலன்ஸ் ஏற்படுறதால அதிகமாக என்ன செய்யும் சொன்னால் பசி ஏற்படும். இப்படி பசியானது அதிகமாக ஏற்படுறதால இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதிகமாக சாப்பிடுவாங்க. இப்படி அதிகமாக சாப்பிட்றதால இவங்களோட உடல் எடையானது என்ன செய்யும் சொன்னால் ஃப்யூச்சரில் அதிகரிக்கும். ஸோ இப்படி ஃப்யூச்சரில் இப்படி உடல் எடை அதிகரிக்கிறதால ஹார்ட் டிசீஸ் போன்ற விஷயங்கள், ஹைப்பர் லிபிடிமியா போன்ற விஷயங்களானது என்ன செய்யும் சொன்னால் குயிக்காகவே என்ன செய்யும் சொன்னால் வர ஆரம்பிக்கும். முடி உதிர்ற பிரச்சனைகள், முடி நரைக்கிற போன்ற விஷயங்களானது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும் சொன்னால் தோன்ற ஆரம்பிக்கும். ஸோ இயலுமான வரைக்கும் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இரவு நேரங்களில் டீப் ஸ்லீப் செய்கிறது நல்லம். இந்த முழித்து கொண்டிருக்கிற விஷயங்களை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது.